கோவையில் நடைபெற்ற சிறுபான்மையின் உரிமைகள் தின விழாவில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மற்றும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான், சிறுபான்மைத்துறை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறுபான்மை மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஒவ்வொரு ஆண்டும் சிறுபான்மையினர் உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் கோவையில் நடைபெற்ற சிறுபான்மை உரிமைகள் தின விழாவில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மற்றும் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான், சிறுபான்மைத்துறை ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், துணைத் தலைவர் கலை மாமணி டாக்டர் இறையன்பன் குத்தூஸ், சிறுபான்மையினர் நலத்துறை அரசு செயலாளர் பீட்டர் ஹரீஷ் தக்கர், மாமன்ற உறுப்பினர் சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறுபான்மையின் மக்களால் வைக்கப்பட்ட கோரிக்கைகள் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நிறைவேற்றப்படும் என அமைச்சர் உறுதியளித்தனர். முன்னதாக கோவை மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்துக்கு கோவை அத்தர் ஜமாத் நிர்வாகம் சார்பாக ரூபாய் இரண்டு லட்சம் நன்கொடையாக வழங்கப்பட்டது. மேலும் ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சிறுபான்மையினர் சான்றிதழ் பெற பரிந்துரைக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பாக கோயம்புத்தூர் ஜெயின் மகா சங்கத்தை அங்கீகரித்து அதற்கான ஆணையினை பகர்வல்லால் கோத்தாரியிடம் அமைச்சர்கள் வழங்கினார்.
நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தை தந்த பிதாமகர்கள் இந்த சமூகத்திலே சிறுபான்மை மக்களுக்கு உரிமைகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். எனக்கு இது அரசியல் சாசன சட்டம் எனக்கு உறுதி செய்து தந்திருக்கிறது. ஆனால் சமீப காலமாக நாட்டில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், பெரும்பான்மையாக இருக்கின்றவர்கள் தாங்கள் அது எண்ணிக்கையில் குறைந்தவர்களுக்கு, சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு உரிமைகள் இல்லை, அவர்கள் கேட்பதற்கான தகுதிகள் இல்லை. பெரும்பான்மைவாதமாக மாறிவிடக்கூடிய ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. ஜனநாயகம் பெரும்பான்மைவாதமாக மாறிவிட்டால் பாராளுமன்ற ஜனநாயகம் என்பது செயல்பட முடியாத அளவுக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்திற்கும் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் அவர்கள் ஆற்றிய பங்கு என்பது மிகப்பெரிய பங்கு. அள்ளி அள்ளி கொடுத்தவர்கள், கோடிக்கணக்காக கொடுத்தவர்கள். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய ராணுவத்தை வழிநடத்தி வருகின்ற இங்கே பாடுகின்ற போது அந்த பாடல் பாடல்களை அழைத்து வந்த அந்த சகோதரி அவர்கள் இந்த கல்லூரியை பற்றி சொன்னார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே துவங்கப்பட்ட கல்லூரி இந்த கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்று சொன்னால் சுதந்திரம் பெற்ற அடுத்த ஆண்டு. ஒரு குண்டூசி கூட செய்ய முடியாத நாடு இந்த நாடு. சட்டையிலே குத்துகிற மூக்கு கூட வெளிநாடு.
ஏற்றமும் மாற்றமும் பெறுவதற்காக சிறுபான்மையினர் நலத்துறை சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது வழங்கப்படுகிறது. முதல் பயனாளி திருமதி சஃபியா, திருமதி நூர்ஜஹான்.
திருமதி ஃபர்சானா அவர்களுக்கு உலமாக்கல் நலவாரியத்தில் கோயம்புத்தூர் மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்திற்கு கோவை மாவட்டத்தில் நூற்றாண்டுகளுக்கும் மேலாக சிறப்புடன் செயல்பட்டு வரும் கோவை அத்தர் ஜமாத் நிர்வாகம் சார்பாக ரூபாய் கோயம்புத்தூர் மாவட்ட கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கத்திற்கு ரூபாய் பத்தாயிரத்தி
நாட்டுப்பணிக்கு அனைவரும் எழுந்து நிற்போம்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் செயல்படும் மாவட்ட கிறிஸ்துவ மகளிர் உதவும் சங்கத்தின் சார்பாக கிறிஸ்துவ சமுதாயத்தில் பின்தங்கிய நிலையில் உள்ள பெண்களுக்கு நிதி உதவி வழங்கப்படுகிறது. முதல் பயனாளி திருமதி குணசுந்தரி. திருமதி குணசுந்தரி. திருமதி பிரிசில்லா, திருமதி ஜாக்கலின். தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் டாம்கோ வழியாக.